குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Choose who you want to be with PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Thanjavur.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
என்னமோ நான் தான் அவரை அரசியலுக்கே போக சொன்னேன்ற மாதிரி என்ன கேட்குறாங்க கேள்வி.
தலைவா படத்தோட ட்ரெய்லர்ல ஃபர்ஸ்ட் டைலாக் நீங்க சொல்லி தான் ஆரம்பிப்பீங்க. தலைவன்றது வந்து நீங்களா தேடி போறதில்ல, அது உங்களை தேடி வரும்னு.
அது அவரை வம்பில் மாட்டி விட்டுது. அப்போ விஜயோட ஸ்டேட்டஸ் ஆஸ் அ ஹீரோன்னு பார்க்கும்போது அவர்களுடைய ரசிகர்கள் அதை அப்படி தான் எடுத்துப்பாங்க. சின்ன உள்ளேனே பார்த்த ஒரு பையன் இந்த குரோத் இருக்காருன்னா சந்தோஷம் தான். வரட்டும், ஒன் மோர் பர்சன் வரட்டும்.
இப்போ எப்படி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு முன்னாடியே ஒரு ரெடி ஆயிட்டு வந்து ஒரு பேசுவாரோ அது போல தான் ஒரு பேச்சு இருக்கு.
பொலிட்டிக்கலுக்காக பேச்சுங்கிறது என்ன, ஊரை ஏமாத்துற பேச்சா? அடுக்கு மொழியில் பேசி கேட்டு நொந்து போல இந்தியாவில் இது குத்தை தடத்தார் தத்துத்தோர் தித்தான்னு பேசி அர்த்தமே இல்லாமல் பேச தமிழ். இவர் பேசாமல் இருந்து சாதிக்கட்டும் போதும். நிறைய பேச்சு கேட்டாச்சு, ஆக்ஷன்ல காட்டட்டும். அவங்க அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா கிட்ட பேசுறேன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை அவங்க அவர் கூப்பிடாம அவங்க அம்மா வந்தாங்களா? அது யாராவது சொன்னாங்களா? அந்த மாதிரி அவருக்கு என்ன வயசு இப்போ?
ஐம்பது.
இன்னும் இருபது வருஷம் நடிக்கலாம். அதை விட்டுட்டு வர்றாருன்னா அதோட அடிப்படை காரணம் என்னங்கிறது we don't.
பத்து.
Vijay வந்து பொறுத்த வரைக்கும் வெதர் he will be, நான் இப்போ ஒரு நைன்டி சிக்ஸில் எல்லாரும் ரஜினி சொன்ன மாதிரி இப்போ அவருக்கு டைம் ஆகுறது என்னால் யூகிக்க முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற பாலிடிக்ஸ் வேறு, சம்பாதிச்சிட்டு இருக்கிறார் எக்கச்சக்கமாக. இப்போ வந்தான்னா செலவு தான் ஜாஸ்தி, விரோதங்கள் ஜாஸ்தி.
உங்க கேரியர்ல நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் ரொம்ப கரெக்ட்ல இந்த மாநாடு ஒரு பெரிய ஒரு அங்கம் வகிக்குதுல்ல சார்?
ஒரு சேஞ்ச், ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்த்தாங்க. எப்படி யுத்தம் செய்யலைன்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்த்து அது வந்து இப்போ மாநாட்டில் பார்த்து நிறைய கேரக்டர்ஸ் நான் பண்ணுறேன்.
ம்.
இன்ஃபேக்ட் வந்து சாருகேசி நான் பண்ணுற படங்கிறதுனால அதை பற்றி நிறையா சொன்னேன். நிறைய சின்ன டைரக்டர்ஸ்க்கு I done some beautiful characters.
Okay, great.
In fact Adhik ரவிக்கே நான் மார்க் ஆண்டனி பண்ணதே அருமையான ரோல். அதில் ஜாஸ்தி இல்லாமல் போச்சு எடிட்டிங்னாலன்றது தப்பு தப்பு தவிர.
ஆமா, ஆமா.
நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த Goat படத்தில் நான் ஒரே ஒரு சீன் தான் வரேன்.
ம், ம், ம்.
ஏன்னா வெங்கட் பிரபு எப்போதும் அவர் படத்தை நான் இருக்கணுன்ற அவரோட ஆசை. அதில் என்ன சொன்னால், ஒரு முக்கியமான டைலாக் உங்கள் வாய் மூலம் வந்தால் அது ரீச் இருக்கும் சார் அப்படின்னாரு. அது இப்போ பார்த்தா பயங்கர ரீச் இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
என்னமோ நான் தான் அவரை அரசியலுக்கே போக சொன்னேன்ற மாதிரி என்ன கேட்குறாங்க கேள்வி.
ஓகே.
அது வந்து அந்த ஒரு சீன் வந்து ஒரு ஸ்குவாட் லீடராக நான் இருந்து அந்த டீமில் இருக்கிற ஒருத்தரை உற்சாகப்படுத்துறதுக்கு நான் சொல்கிற டைலாக் அது பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகிப்போச்சு.
Right, right. In fact நீங்க சொன்ன மாதிரி கடைசி ஒரு வாரமா Goat ட்ரெய்லர் வந்ததுலேருந்து எல்லாருமே அதை பத்தி தான் பேசியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் நீங்க சொல்ற அந்த ஒரு சீனா இருக்கட்டும், எனக்கு அப்படியே ஒரு டென் இயர்ஸ் பேக் போகணும்னு தோணுது. என்னன்னா, தலைவா படத்தோட ட்ரெய்லர்ல ஃபர்ஸ்ட் டைலாக் நீங்க சொல்லி தான் ஆரம்பிப்பீங்க.
ஏன்
தலைவன்றது வந்து நீங்களா தேடி போறதில்ல, அது உங்களை தேடி வரும்னு.
அது அவரை வம்பில் மாட்டி விட்டுது.
<laughs>
அப்போ அப்போ உள்ள பொலிட்டிக்கல் சூழ்நிலை வேறு,
ஆமா. இன்ஃபேக்ட் அந்த படம் அவருக்கு பொலிட்டிக்கலா எவ்வளோ தொந்தரவுகள் அண்ட் மன உளைச்சல் கொடுத்தது.
நிறைய ஃபேஸ் அந்த ஒரு இப்போ நான் சொன்ன டைலாக்னால தான். பட் இது அப்படி இல்லையே, இது அவரை பாராட்டுற மாதிரி இருக்கு.
ம், ம், ம்.
என்ன இது கேரக்டருக்காக சொல்லப்பட்டு, அன்றைக்கி நாங்கள் சொல்லும்போது கேரக்டருக்காக சொல்லப்பட்டது தான். பட் விஜயோட ஸ்டேட்டஸ் ஆஸ் அ ஹீரோன்னு பார்க்கும்போது அவர்களுடைய ரசிகர்கள் அதை அப்படி தான் எடுத்துப்பாங்க.
ம், ம்.
இப்போ ரஜினி சார் நான் ஒரு தடவை சொன்னால் வருவேன், ஆனால் எப்போ வருவேன் சொல்லி அப்படின்னு சொல்லி எல்லாரும் எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்போ அந்த மாதிரி தான் இன்னைக்கு டுடேஸ் விஜய் ஸ்டேட்டஸ் is that. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ ஒரு பெரிய இது வரும் அது. ஸோ தான் அந்த சீனில் நான் சொல்ல போகிற டைலாக்ஸ் பூரா விஜய் த பாலிட்டிஷியனுக்காக சொல்லலை, விஜய்ங்கிற அந்த ரா ஏஜென்ட்டுக்காக சொன்ன டைலாக். பட் அதை பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அவருக்கு. I am happy.
Okay.
நான் சின்ன உள்ளேனே பார்த்த ஒரு பையன் இந்த க்ரோத் இருக்காருன்னா நம்ம சந்தோஷம் தான். வரட்டும், ஒன் மோர் பர்சன் வரட்டும்.
Super, super sir.
அரசியலில் எல்லாருக்கும் இடம் இருக்குது. என் பொண்ணு இப்போ தான் ஒரு மீட்டிங் ஸ்பீச்சில் சொன்ன, அரசியலில் எல்லாருக்கும் இடம் இருக்குது, மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க யார் நல்ல தலைவன்ட்டு. சும்மா ஃபோர்ஸ் பண்ணி தலைவனாக வந்து உட்காந்துட முடியாது இல்லையா? மக்கள் நிஜமாகவே அந்த அந்த டைலாக் தான், தலைவங்கிறது மக்களாக தேர்ந்தெடுக்கிறது தான்.
நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா இப்போ நான் நினைச்சு பாருங்க சார், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த டைம் டு லீடுன்ற போட்ட ஒரே காரணத்தால அவருக்கு அந்த படம் வர ரிலீஸ் ஆகிறதுக்கே அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. ஆனா இப்போ வந்து ஓப்பனா ஒரு ஒரு கட்சி அறிவிச்சிருக்காரு, கொடி அறிவிச்சிருக்காரு, இப்போ அடுத்து பொலிட்டிக்ஸ்ல வர எல்லாத்தையும் ஓப்பனா அறிவிச்சிருக்கு.
அப்போ அப்போ இப்போ இருக்கிற அரசியலில் அதை பெருசாக அவங்க எடுத்துக்கல போல் இருக்கு.
ம்.
இது போய் போட்டி போடணும். ஏன்னா இன்னொன்று என்ன ஆகும்னா, நீங்கள் போய் அதை போட்டி போட்டு அதுக்கு முட்டுக்கட்டை போட்டிங்கன்னா அது இன்னும் பாப்புலர் ஆகிடும்.
ம், ம், ம்.
ஸோ அதுவும் ஒரு ரீசன் இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதர் பார்ட்டிஸ் இப்போ என்ன சொல்லுவாங்க, வரட்டுமே ஒன் மோர் சோ what அப்படின்னு தான் இருப்பாங்க. குட், அவரும் வரட்டும், let him prove. யாருக்கு இதில் யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, என் பேரனுக்கு சந்தோஷம்.
ஏன் எதனால?
அவன் மேட் ஃபேன் ஆஃப் விஜய்.
ஆ.
என்ன அவன் நடிகன்னு ஒத்துக்கிறதே காரணம், நான் ஒரு மூணு நாலு படம் விஜயோட பண்ணதுனால தான்.
ஓகே.
சிவாஜியோட பண்ண முப்பத்தி மூணு படத்தினால இல்லை, ரஜினியோட பண்ண பதினஞ்சு படமோ, கமலோட பண்ண பதினஞ்சு படமோ, இல்லை நாகேஷோட பண்ணமோ அவனுக்கு நீ விஜயோட பண்ணியிருக்க அதனால அக்செப்டிவ்ன்றான். அப்படி ரித்விக்குன்னு பேர்.
அவர் என்ன சொன்னார் ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்க பேரை?
அவன் த்ரில்டு.
ஆ.
இப்போ தான் எனக்கு மரியாதை தனியாக கவனிக்கிறான் போது.
சில பேர் வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னா, நான் தான் வந்து அவருக்கு பில்டப் கொடுத்தாகணுமாப்பா, வேற யாருனா கூட பண்ணலான்ற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் அந்த ஒரு டைலாக் தான் வெங்கட் பிரபு உங்ககிட்ட சொல்றாரு, சின்ன கேரக்டர் தான், இந்த ஒரு சின்ன சின்ன டைலாக்ஸ் தான் இருக்கும்.
நீங்கள் சொன்னால் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். Because நான் வந்து நியூட்ரலாகவே இருந்திருக்கேன். நான் நல்லவங்களை நான் பாராட்டுவேன், தப்பு பண்ணுறவங்கள நான் தப்புன்னு சொல்கிற தைரியம் எனக்கு இருக்குது.
ம், ம்.
உங்கள் போன இன்டர்வியூலேயே நீங்கள் பார்த்தீங்க.
ம், ம்.
ஸோ அதனால் என்ன ஒரு நியூட்ரல் பர்சனுங்கிறதுனால நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு வேல்யூ இருக்குது சார். நீங்கள் சொல்ல போகிறது அந்த கேரக்டருக்கு தான்.
ம், ம், ம்.
அப்போ அதான் சொன்னார். ஏன்னா அவர் அந்த அதுலேருந்து ஒரு லீடு வருது, கிளைமேக்ஸ் ஒரு முக்கியமான திருப்பம் அந்த இடத்துல வருது. அதனால் எனக்கு அதுக்கு மேலே கதை தெரியாது.
ஓகே, ஓகே, ஓகே.
ஏன்னா அவர் வெங்கட்டெல்லாம் இப்படி கையில் இப்படி வச்சிருப்பார் கதையை, கொஞ்சம் கொஞ்சம் தான் விடுவார் வெளில.
சரி. So once a lion always a lion அப்படின்னு சும்மா ரா ஏஜென்ட், அதுக்கு சீனியரா நீங்க இருக்கீங்க.
ஆ ஆமாம் அப்படின்னு அதான் you you can come back, you can prove your worth அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம்.
ஆ. okay.
அதை இப்போ எப்படி வேணால் மீனிங் பண்ணிக்கலாம்.
ரைட். சார், இப்போ எக்ஸாக்ட்டா இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ படத்துல வந்து இப்போ ரெண்டு மூணு விதமான விஜய் சார் காட்டுறாங்க. அந்த ரொம்ப சின்ன வயசு விஜய் அது மாதிரி. ஆ, நீங்க எஸ்ஏசி சார் கூட ஒரு ஏழு எட்டு படங்கள் அவர் டைரக்ஷன் நடிச்சிருக்கீங்க.
ஐயோ நிறையா பண்ணி சார். இப்போ பண்ணுறேன்.
இவரோட ஆ ஓகே.
இப்போ ஒரு படம் அவர் டைரக்ஷனில் பண்ணிகிட்ருக்கேன், கூரான்னு சொல்லிட்டு.
ஓகே, அப்படியா?
You watch out for that picture. நீங்கள் அந்த மாதிரி ஒரு படம் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
Right, right, right. Looking forward.
ஒரு ட்ரையல், கோர்ட் ட்ரையல் பிக்சர் இது. பட் விட்னஸ் சொல்கிற ஆள் டோட்டலி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஆள், அந்த மாதிரி ஒன்று.
சரி, சரி. ஃபைன், ஃபைன்.
அதில் நான் ஜட்ஜ், ரொம்ப ஒரு டிக்னிஃபைட் ஜட்ஜ்.
சரி, சரி.
ஸோ எஸ்எஸ்சியோட இன்றைக்கி எனக்கு அப்பா புள்ள ரெண்டு பேரும் டச் இருக்குது.
ஓகே. அந்த இந்த கனெக்ட் நினைச்சு பாருங்களேன். உங்களுடைய அந்த அவரோட முதல் படம் வெற்றி. அதுல அவர் ரொம்ப சின்ன பையனா வருவாரு. அந்த படத்துல நீங்க நடிச்சிருப்பீங்க.
நான் அந்த ஃபேஸ் இதில் நான் பார்த்தேன், ஏதோ ஒரு சிஜியில் பண்ணதில் எனக்கு அந்த ஃபேஸ் ஞாபகம் வந்தது, நல்லா ஞாபகம் இருக்குது.
ஆ. ஓகே. பழைய ரொம்ப சின்ன வயசு விஜய்.
நான் வந்து அப்போல்லாம் ஷூட்டிங்க்கு வந்து அவர் சில நாள் நான் வீட்டுக்கு போய் அவர் வீட்லேயே சாப்பிட்ருக்கேன், எஸ்எஸ்சி வீட்டில்.
ம், ம், ம்.
அப்போ லஞ்சுக்கு வந்து குட் மார்னிங் அங்கிள் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஓகே. இப்ப அந்த குட் மார்னிங் அங்கிள் சொன்னவருக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. அவரு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. கொடி அறிவிச்சுட்டாரு.
அது பட் அவர் அதே குட் மார்னிங் சார் தான் சொல்கிறது, அங்கிள் சொல்கிறது சார் சொல்கிறது, இப்போ அவ்வளோதான்.
<laughs> ஓகே.
அந்த மரியாதை, அந்த ஒரு கெத்து, அந்த ஒரு dignity he still maintains in the set.
Sir, ஒரு ஆக்டரா நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப நீங்க இந்த இன்டர்வியூ அ மேபி நீங்க இந்த இன்டர்வியூல நீங்க யாரையும் திட்டல, எதுவுமே யார பத்தியும் நெகட்டிவா பேசலனா கூட, அ உங்கள பத்தி சில விஷயங்கள் அ இவரு எதுக்கு இப்படி சொல்றாரு அப்படின்னு உங்கள பத்தி நெகட்டிவா பேசுறதுக்கு ஒரு நூறு பேர் இருக்காங்க.
சொல்லிட்டு போயிட்டுமே சார்.
ஆ எக்ஸாக்ட்லி. அது வந்து ஒரு நடிகரா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு மனநிலையா தயாராயிடணுமா?
ஏங்க ஆனானப்பட்ட ரஜினிகாந்தை பற்றியே கழுவி ஊற்றுனாங்க, அப்பேற்பட்ட நடிகை கமலஹாசனை பற்றி கழுவி.
ம், ம்.
அது சொல்கிறவன் நெகட்டிவாக நெகட்டிவாக சொல்கிறவன் சொல்லிகிட்டே தான் இருக்கும்.
நிச்சயமா. அது மனசுல மன மனதளவுல தயாராயிடணுமா?
ஏன்னா அவனுக்கு அதில் தான் பாப்புலாரிட்டி.
ம், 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 ம்.
ரெண்டு ரெண்டு நாலுன்னு சொல்கிறதுல பெருமை இல்லையே. ரெண்டு ரெண்டு அஞ்சு நான் நிரூபிக்கிறேன் ஒருத்தன் சொன்னால் எல்லாரும் அந்த பக்கம் தான் திரும்பி பார்ப்பாங்க.
ம், ம்.
இப்போ ரோட்டில் அழகான புடவை கட்டி போகிற பொம்பளையை எத்தனை பேர் பார்க்குறோம்?
ம்.
அறகுறையாக போகிற பொம்பளையை தானே பார்க்குறோம்.
ம், ம், ம்.
இவனுங்கெல்லாம் அந்த அறகுறைன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான், விட்டுருங்க.
ம்.
There ends the matter.
Okay.
And அந்த கிரிட்டிசிசம் நியாயமாக இருந்தால் எடுத்துக்க வேண்டியது என் பொறுப்பு.
ம், ம், ம்.
சும்மா சொல்லணுமேன்னு சொன்னால் I don't care. நான் முன்னையே சொன்னது I don't கேர்னு சொல்லியிருக்கேன்.
ரைட். ஓகே. இது எதனால கேட்டேன்னா, இப்ப விஜய் சார் இப்ப அவங்க அப்பா பத்திலாம் பேசும்போது, அ இப்ப இந்த கட்சி கொடி அறிவிக்கிறாங்க. அப்ப வரும்போது அவங்க அம்மா ஏதோ கை குடுக்க வராங்க. மேபி அவர் பார்க்கலையோ என்னவோ தெரியல. அத ஒரு விஷயமா போட்டாங்க.
அது அது வந்து அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்.
அத பார்த்தீங்களா நீங்க?
அது பார்த்தேன் சார். அது நீங்கள் அதை வந்து நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு காட்ட தப்பாக தான் இருக்கும்.
ஆ. Okay, okay, okay.
இப்போ ஒன்றும் வேணாம், நீங்கள் இந்த இப்போ ரூமுக்குள்ளே வந்தீங்க, நான் ரெடியான்னு கேட்காம தான் வெளில வந்தேன். இதை போட்டு பார்த்து என்னை அவமதித்தார் YG Mahendran போட்டு அதையே திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா அது அப்படி தான் தெரியும். அது உங்கள் சோஷியல் மீடியா பண்ணுற ட்ரிக்ஸ். அது இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பெரிய ஈவிலே என்னன்னா சாதாரண விஷயத்தை ப்ளோ அப் பண்ணி காட்டுறது தான் விஷயம்.
ரைட். ம், ம்.
அவங்க அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா கிட்ட பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை அவங்க அவர் கூப்பிடாமல் அவங்க அம்மா வந்தாங்களா? அது யாராவது சொன்னாங்களா நம்மக்கிட்ட?
ம்.
அம்மாவும் உட்காந்தாங்க, அப்பாவும் உட்காந்தாங்க. அந்த மோமெண்ட்டில் அவர் ஏதோ தாண்டி போயிருக்கல. எத்தனையோ தடவை it has happen. என் பொண்ணே சம்டைம்ஸ் எனக்கு அந்த அவங்க பார்ட்டி ஃபங்க்ஷனில் என்னை கூப்பிடும்போது நான் போச்சு, என்னை கண்டுக்காம போகிறோம். அப்போ எனக்கும் பொண்ணுக்கும் சந்தேகம் அர்த்தமா?
ம், ம், ம்.
அது ஏன் ப்ளோ அப் பண்ணுறாங்கன்னு தெரில. அதை மட்டும் திருப்பி திருப்பி போட்டு காட்டுறாங்க.
<laughs> ஆமா.
கையை வச்சாரு இப்படி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. I don't think அப்படி ஒன்றும் அந்த குடும்பத்தில் விரிசல் இவன் நினைக்கிற மாதிரி ஏற்பட்டலை. கவனிக்காமல் போய்விட்டார் அப்படின்றதெல்லாம் நம்ம எதையுமே இமேஜின் பண்ணக்கூடாது. இல்லை அவரை கேட்டுருங்க, நீங்கள் தான் இவ்வளோ தூரம் மீடியா வச்சுங்க சார், விஜயே நேராக கேளுங்க சார், இந்த மாதிரி அவங்கள ஒதுக்கினீங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறார் பாருங்கள். நம்ம ஏன் கன்ஜெக்சர் பண்ணணும்? இது என்னன்னா இந்த சோஷியல் மீடியாவில் என்ன நடந்திருக்கு, இப்போ தான் ஒரு அரசியலுக்கெல்லாம் வரேன்னு சொல்கிறார்.
இன்னும் எவ்வளவு கட்டங்கள் இருக்குது. எதிர்ப்புகளை தாண்டணும், மக்கள் அவர் ஒரு பிரதிநிதியாக ஏற்றுக்கணும், அப்புறம் அவர் எலெக்ஷனில் நிற்கணும், அங்கே ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் தானேங்க அரசியல்வாதி. இப்போவே அவர் என்ன பண்ண போகிறார், அவர் இத்தை பண்ண முடியாது, அவரால் இத்தை பண்ண முடியாது. அட ஒருத்த இப்போதாயா கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறான்னா இவனால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு ஆரம்பத்திலேயே சொன்னால் என்ன அர்த்தம்?
ஓகே.
எனக்கு அது I I am not prepare to comment அது. நான் என்ன பண்ண முடியும் அவருன்னா, I can wish him wish him all the best, அவ்வளோ.
Right right. But in fact இன்னும் சில பேர் எப்படி சொல்றாங்கன்னா, இப்போ அவர் ஒவ்வொரு வாட்டி வந்து பேசும்போதும், இப்போ எப்படி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு முன்னாடியே ஒரு ரெடி ஆயிட்டு வந்து ஒரு பேசுவாரோ, அது போல தான் இவர் பேச்சு இருக்கு. ஆ ரொம்ப ஒரு அந்த ஒரு எதார்த்தமான ஒரு பேச்சோ, இல்ல நார்மல் அந்த ஒரு பொலிட்டிக்கலுக்கான ஒரு பேச்சு இவர்கிட்ட இல்லையோன்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க
பொலிட்டிக்கலுக்காக பேச்சுங்கிறது என்ன? ஊரை ஏமாத்துற பேச்சா? அடுக்கு மொழியில் பேசி கேட்டு நொந்து போல இந்தியாவில் அது புத்தை தடத்தத்தார் தத்துத்தோர் தித்தான்னு பேசி அர்த்தமே இல்லாமல் பேச தமிழ்.
ம். ம். ம், ம், ம். ம், ம், ம்.
காமராஜ் எப்படிங்க பேசினாரு?
ம். ரொம்ப கலோக்கியலா பேசுவாரு.
பொலிட்டிக்கலாக பேசினாரா?
ம்.
அப்படிதான் நடக்கணுங்கிறேன் அப்படின்னார்ல. அவரை விட நீங்கள் அரசியல்வாதி கிழிச்சிட போகிறாங்க யாராவது? ஸோ இவர் பேசாமல் இருந்து சாதிக்கட்டும்ன்ற போதும்.
ம், ம், ம். ம், ம், ம்.
நிறைய பேச்சு கேட்டாச்சு. நான் தமிழ்நாடு மட்டும் சொல்ல, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை மைக்கை பிடிச்சா அரசியல்வாதி விடமாட்டாங்கிறது தான் பேச்சு. எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்குது.
ஓகே.
நான் காலேஜ் ஸ்கூல் படிக்கும்போது அப்போ எந்த பார்ட்டின்னு ஞாபகம் இல்லை, ஒரு மீட்டிங் பேசுகிறாங்க ஊரில்.
ம்.
நான் கென்னடிக்கு சவால் விடுகிறேன்றான் ஒருத்தன். கட்டிக்க வேஷ்டி கூட இல்லை அவனுக்கு. இந்த மாதிரி மேடையில் பேசி அது நாலு பேர் கை தட்டுறது. பேசலைங்கிறது ஒரு அவர் minus. Maybe you will show in action, we don't know, அதுவும் தெரியாது எனக்கு.
ம், ம். Maybe, maybe, maybe. Yes.
Or maybe he will mature.
No.
இப்போ எத்தனை பேர் சார் அரசியலில் ஒன்றுமே தெரியாமல் வந்தவங்க நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இவரு கற்றுக்கிட்டோம். அண்ட் பேச வேண்டாங்கிறனா, மக்கள் கேட்டு கேட்டு அலுத்து போச்சு பேச்சை, ஆக்ஷனில் காட்டட்டும்.
கண்டிப்பா. ம். Right, right.
Let him become a action politician.
Fine, fine, fine. Right.
I prefer him to be that.
Okay. Sir, இப்போ இப்போ கரண்ட்ல அவர் சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாருன்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாம் அப்படியே விட்டுட்டு ஒரு பொலிட்டிக் போறாரு.
Ah
மேபி அவர் இன்னொரு ஆறு படம் நடிச்சா அந்த இருநூறு கோடி கணக்கு போட்டா அதுவே ஒரு ஆயிரம் கோடி வரும்.
sir, அவருக்கு என்ன வயசு இப்போ?
ஐம்பது.
இன்னும் இருபது வருஷம் நடிக்கலாம்.
ம், ம், ம்.
இப்போ ரஜினி நடிக்கலையா?
ம். ஆமா, அதுதான் சொல்றோம்.
ரஜினி நானும் ஒரே வயசு, இன்னும் ஹீரோ பண்ணிட்டு இருக்காரு. கமல் நடிக்கலையா? He has got earnings for another twenty years or at least another ten years.
S.
அதை விட்டுட்டு வர்றாருன்னா அதோட அடிப்படை காரணம் என்னங்கிறது we don't know.
Sir, இப்போ ந- முன்னாடி சொல்லுவாங்க, இந்த ஒரு நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் டைம்ல ரஜினி சார் எலெக்ஷன் இருந்தால் அவர் தான் சிஎம். அது இப்போ வரைக்கும் அப்படியே கேட்டு கேட்டு பயங்கர மனப்பாடமா தெரியும்.
நானும் அதை நம்புறேன். அந்த டைமில் அவர் எல்லாருக்கும் ஒரு நேரம் ஒன்று இருக்குல்ல,
ஆமா ஆமா. ஓ, is it like இதுதான் விஜய் அவரோட நேரமா? நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
தெரியல. அது என்னால் அவ்வளோ ஷுவராக சொல்ல முடியல. ரஜினிக்கு சொன்ன அளவுக்கு ஷுவராக என்னால் இங்கே சொல்ல முடியல.
ஏன்னா அந்த டைம்ல நீங்க எவிடென்ட்டா பார்த்திருப்பீங்களா அந்த ஒரு ஃபேன் பேஸ் அது எப்படி இருக்கும்?
ஏன்னா அது வந்து they wanted him to become. இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி கூட இருந்தது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி.
ம், ம், ம்.
அவர் தானே வானான்னு ஒதுங்கினார் Health
ஓகே. but இப்போ வந்திருந்தா அந்த ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு.
அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்சு டூ த்ரீ இயர்ஸ் பிக்கா வந்தால் கூட அவர் அவருக்கு ப்ராபப்ளி அவர் டோட்டலாக சிஎம் ஆயிருப்பாரான்லாம் சொல்ல முடியாது. ஒரு பவர்ஃபுல் அப்போசிஷனாக வந்துருக்கலாம். ஏன்னா அவங்க ரசிகர்கள் அவ்வளோ ரெடியாக இருந்தாங்க. பூத் வரைக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. He got out for health reasons because the strain of politics அவரால் முடியாதுன்னு.
பட் உங்களுக்கு தெரியுமா முன்னாடி அவர் அனௌன்ஸ் பண்ண போறாருன்னு, நான் அரசியலுக்கு வருவது உறுதின்னு?
இல்லை, சத்தியமாக தெரியாது. அவர் இதெல்லாம் யாருக்கும் எல்லாம் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஃபியூ பீப்புள் கிட்ட தான் அவர் பேச.
சொல்லி தான் உங்களுக்கே தெரியுமா?
Is a very private person.
Okay.
நான் ஆனால் ஒன்றே ஒன்று தான் அவர்கிட்ட எப்போதும் சொல்லுவேன், நீங்கள் வர்றதுன்னு முடிவு பண்ணால் எல்லாத்தையும் விட்டு எம்ஜிஆர் மாதிரி வாங்க.
ம் ம்
இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் திருப்பி போகலாமான்னு நினச்சின்னு வந்தால்
But Kamal Haasan is doing இல்ல, இப்போ அவர் தானே பண்றாரு. ஒரு பக்கம் படமும் நடிக்கிறாரு, கட்சி ம் but it's not successful.
எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு. That is the reason.
எனக்கு என்ன தோணுது, அவர் ஸ்டார்டிங்ல அந்த மக்கள் மய்யம் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய ஒரு boom இருந்துச்சு.
கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சார் அவருக்கு நடிகனான ஒரு கமலஹாசனுக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். ஏன்னா கூட கிட்ட இருந்து பார்த்துருக்கேன் நடிப்பு. அவர் நடிகனாக தான் இருக்கணும்.
ம், ம், ம்.
He should not go to politics. அதனுடைய ஸ்ட்ராங் பேச்சு என்னை நேரடியாக கேட்டால் கூட சொல், because the world is losing a great actor. அவ்வளோதான். அதுக்கு இதுலேயும் வந்து அதுலேயும் வந்து பண்ணது என்ன இப்போ பாருங்கள், is only being criticised for whatever he says because he doesn't have a fixed. நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் வந்தப்போ ஃபிக்ஸட் பாலிசி மாதிரி இப்போ இல்லை.
ம், ம், ம்.
Is adjusting according to time.
Yeah,
So அப்படி இருக்கும்போது டெஃபினட்டாக பேச்சு தான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கமல் is after Sivaji நான் ஒரு ஆக்டர்னு பார்த்து வியந்து போகிறது அவரை தான்.
Okay okay
We should not lose him as an actor.
Right right okay sir. And coming back to GOAT,
Vijay வந்து பொறுத்த வரைக்கும் வெதர் he will be, நான் இப்போ ஒரு நைன்டி சிக்ஸில் எல்லாரும் ரஜினி சொன்ன மாதிரி இப்போ அவருக்கு டைம் ஆகுறது என்னால் யூகிக்க முடியல. ஏன்னா இப்போ இருக்கிற பாலிடிக்ஸ் வேறு, கட் த்ரோட் பாலிடிக்ஸாக இருக்குது.
ம் ம்
So he has to be careful because எல்லாத்தையும் விட்டுட்டு வராரு.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் உங்க உங்கள் சைட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு கேள்வியோ ஒன்று கேட்கணும்னா என்ன கேட்பீங்க விஜய் சார்? ஒரு பொலிட்டிக்கல் கேள்வி உங்கள் ஸ்டைலில்.
எந்த அளவுக்கு நீங்கள் முழுமையாக அதில் ஈடுபட போகிறீங்கன்னு நான் கேட்பேன். ஏன்னா அவர் வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கிறார் எக்கச்சக்கமாக. இப்போ வந்தான்னா செலவு தான் ஜாஸ்தி, விரோதங்கள் ஜாஸ்தி இல்லையா?
ஆமாம், விமர்சனங்கள் அதை விட ஜாஸ்தி.
விமர்சனங்கள் அதை விட வந்துக்கிட்டு இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்களே. அதான் நான் சொன்னேன், கல்யாணமே பண்ணிக்கல, குழந்தை என்ன கலர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. ஸோ அதுதான் அதுதான் நான் கேட்போம். அவர் எந்த அளவுக்கு உறுதியாக இதில் இறங்க போகிறாருங்கிறது அந்த அவருடைய மன திடத்தை பற்றி தான் நான் கேட்பேன், வேறு எதுவும் கேட்க மாட்டேன்.
Great sir, great line up. ஆக்சுவலாக நிறைய நடிகர்களோட ஆர்வம் ஆசையும் அதுதான், எப்பயுமே அடுத்தடுத்த படங்கள் இருக்கணும். உங்களுக்கு line up
எனக்கு எனக்கு விஜய் சார் சீக்கிரம் முடிச்சுக்கிறாருன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இன்னும் இன்னும் நாலஞ்சு படம் அவரோட நடிச்சிருக்கலாம் போல ஒரு சந்தேகம். அண்ட் இன்னும் எனக்கு ஏக்கம்னு எதுவுமே கிடையாது. பட் ஒரு பெரிய ஏக்கம்னு சொன்னால் அந்த காலத்தை என்னால் எம்ஜிஆரோட நடிக்க முடியல.
ம், ம், ம்.
ம- இல்லை, அந்த காலத்தில் ரெண்டு மிகப்பெரிய குணச்சித்திர நடிகர்கள், அவங்கள வந்து நான் வந்து ஹாலிவுட்டை விட பெட்டர்னு சொல்லுவேன். ஒன்று டிஎஸ் பாலையா, இன்னொன்று எஸ்வி ரங்காராவ்.
ம்.
அவங்களோட நடிக்கிற வாய்ப்பு கிடைக்கல. எம்ஆர் ராதா கூட நடிச்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸில் எனக்கு அஜித்தோட நடிக்கிற வாய்ப்பு கிடைக்கல. நம்ம டைரக்டர் தான் எடுக்கிறார் அந்த படத்தை, ஆதிக் ரவி.
ஆ.
பார்ப்போம், கூப்பிட்றாரா பார்ப்போம்.
ஹோப்ஃபுல்லி ஹோப்ஃபுல்லி நடக்கும் நம்புவோம். உங்க நேரத்துக்கு மிகப்பெரிய நன்றி sir. Thank you so much and hope.
Thank you so much.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.